Yazhpanam சுகாதார நகர திட்டத்தின் முன்னேற்றம் தொடர்பில் கலந்தாய்வு. படைப்பாளர் ஜோகேந்திரனுக்கு கிளிநொச்சியில் அஞ்சலி. உள்ளூராட்சி தேர்தல் வரைவு சட்டமூலம் வர்த்தமானியில். கிளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கை விதிமுறைகளை மீறிய பேருந்திலிருந்து இறக்கப்பட்ட பயணிகள். ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் உயர்மட்ட பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் அரசாங்கம். சில ஊடகங்கள் நாடு தூய்மை அடைவதை விரும்பவில்லை, பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டு. தொல்லியல் திணைக்களத்தினால் நடப்பட்டுள்ள பதாகையால் பெரும் பரபரப்பு. யாழில் ஒருவரை கட்டி வைத்து தாக்குதல், ஐந்து பேர் கைது. குற்றவாளிகள் எவரையும் அரசு பாதுகாக்காது, நீதியமைச்சர் தெரிவிப்பு. ஆசிரியர் வெற்றிடம் கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சுகாதார நகர திட்டத்தின் முன்னேற்றம் தொடர்பான கலந்தாய்வு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் நேற்று ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது.
உலக சுகாதார நிறுவனத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட விடய பரப்புகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்களின் பாவனையை மட்டுப்படுத்துவதன் தேவைப்பாடு ஆராயப்பட்டதுடன் யாழ் நகர பகுதியில் அமைந்துள்ள சில வீதிகளை ஒருவரி பாதையாக்குவதன் அவசியம் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. இது தொடர்பில் யாழ் மாநகர சபை ஆணையாளர் ஊடாக குழு அமைத்து இறுதி தீர்மானம் மேற்கொள்ளுமாறு ஆளுநர் ஆலோசனை வழங்கினார். மேலும் யாழ் நகர மத்தியில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்தினூடாக எழுந்துள்ள நெருக்கடிகள் தொடர்பில் பல தரப்புகளும் சுட்டிக்காட்டினார். பேருந்து தரிப்பிடத்தை இடமாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை குறிப்பிட்ட ஆளுநர் இது தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையினருடன் கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். திண்ம கழிவகற்றல் முக்கிய சவாலாக இருக்கின்றமை தொடர்பில் ஆராயப்பட்டது. எரியூட்டி அமைப்பது தொடர்பில் திட்டம் முன்மொழியப்பட்டாலும் அதற்கான நிதி மூலம் மற்றும் பொருத்தமான இடத்தை கண்டறிவது தொடர்பில் தொடர்ந்தும் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடுமாறு ஆளுநர் அறிவுறுத்தல் வழங்கினார். யாழ் நகரப் பகுதியில் உள்ள பூங்காக்களை மேம்படுத்துவது மற்றும் நீச்சல் தடாகத்துக்கு பொருத்தமான இடத்தை கண்டறிவது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. ஆராயப்பட்ட விடயங்கள் தொடர்பில் தொடர் நடவடிக்கைகள் மேற்கொண்டு அடுத்த மாதம் மீண்டும் கலந்துரையாடல் நடாத்துவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஈழத்தின் மூத்த படைப்பாளி நாட்டுப்பற்றாளர் நா யோகேந்திரநாதன் அவர்களின் மறைவையொட்டிய நினைவேந்தல் நிகழ்வு நேற்று கிளிநொச்சியில் நடைபெற்றுள்ளது.
ஈழத்தின் இலக்கிய, நாடக, திரைப்பட மற்றும் வானொலி துறை சார்ந்த பன்முக ஆளுமையாளரான நா. யோகேந்திரநாதன் அவர்களின் கலைப்பணிகளின் கனதியை மதிப்பளித்து அவரது நினைவுகளை மீட்டும் வகையில் ஒழுங்கமைக்கப்பட்ட அஞ்சலி நிகழ்வில் யோகேந்திரநாதனின் குடும்பத்தினர், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஈழத்தின் இலக்கிய படைப்பாளர்கள், கலைஞர்கள், பாடசாலை அதிபர்கள், ஊடகவியலாளர்கள், தமிழ்த் தேசிய ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தலுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான வரைவு சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த வரைவு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக பின்னர் ஒரு திகதியில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்ட திருத்த சட்டம் மூலம் பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் உத்தரவுக்கமைய அரசு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சட்ட மூலத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் செல்லுபடியாகாது. ஒரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர்களை பொறுத்தவரை டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை திரும்பப் பெறவும் இந்த வர்த்தமானி வழிவகை செய்கிறது. அதற்கான சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்ட பின்னர் இந்த சட்டமூலம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
மாகாண சபை தேர்தல் முறைமையில் தற்போதைக்கு முன்னெழுந்துள்ள சட்ட சிக்கல் குறித்து கலந்துரையாட உள்ளூராட்சி மாகாண சபைகள் அமைச்சு தீர்மானித்துள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் மாகாண சபை பயன்பாட்டிலின்றி ஆளுநர்கள் அதிகாரத்தின் கீழ் மாகாண சபைகள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதமளவில் நடாத்தப்படவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் பின்னர் மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை நடாத்துவதில் அரசாங்கம் ஆர்வம் கொண்டுள்ளது. எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான எல்லைகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ள நிலையில் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் எல்லை மறுசீரமைப்பு தேர்தல் விகிதாசார அல்லது வட்டார முறையில் நடாத்தப்படுவதா அல்லது கலப்பு தேர்தல் முறையொன்றை அறிமுகப்படுத்துவதா போன்ற சிக்கல்கள் தற்போதைக்கு முன்னெழுந்துள்ளது. இது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் இலங்கையில் உள்ள பதிவு பெற்ற அரசியல் கட்சிகளுடன் கலந்த ஆலோசனை ஒன்றை நடாத்தி தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ள மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
வீதி விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்ட தனியார் பேருந்து ஓட்டுநர் ஒருவர் பயணிகளை இறக்கிவிட்டு பேருந்தை மீண்டும் தமது இடத்திற்கு செலுத்திச் சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது.
இந்த சம்பவம் பாணந்துறை பகுதியில் இடம்பெற்றது. வீதி விதிமுறைகளை மீறியதாக கூறப்படும் குறித்த பேருந்தில் சாதாரண உடைகளில் பயணித்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள் போக்குவரத்து போலீசாருக்கு சம்பவம் தொடர்பில் தகவல் வழங்கினர். இதன் அடிப்படையில் பேருந்து போலீஸ் அதிகாரிகளால் சோதனைக்காக நிறுத்தப்பட்டது. பின்னர் பேருந்து ஓட்டுநர் மேற்கொண்டதாக கூறப்படும் விதிமுறை மீறல் தொடர்பில் அவருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டு அவருக்கான அபராத சீட்டும் கையளிக்கப்பட்டது. எனினும் இதனை ஏற்றுக்கொள்ளாத ஓட்டுநர் போலீசாரின் நடவடிக்கை நியாயமற்றது என கூறி பயணிகளை பேருந்திலிருந்து இறங்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். பின்னர் பயணிகளின்றி தமது பேருந்தை மீண்டும் தாம் புறப்பட்ட இடத்துக்கே ஓட்டிச் சென்றுள்ளார். இதேவேளை இந்த நடவடிக்கை தூய்மையான இலங்கை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் வலிந்து இணைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் விரைவில் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற உள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
வடக்கின் தமிழ் இளைஞர்கள் மற்றும் ஏனைய இளைஞர்கள் போரில் ஈடுபடுத்தப்படுகின்றமை குறித்து ரஷ்ய வெளிவிவகார அமைச்சருடன் அமைச்சர் விஜித ஹேரத் விரைவில் உத்தியோகபூர்வமான பேச்சுக்களை முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டது. அதுடன் குறித்த முகவர்கள் தொடர்பில் குற்றவியல் விசாரணை ஒன்று முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கும் முன்னால் உள்ள சுற்றுவட்டத்தில் ரஷ்ய படை தமது உறவுகள் வலிந்து இணைக்கப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்படுவதாக தெரிவித்து நான்கு தாய்மார் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் சிவில் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களும் இணைந்து கொண்டனர். இந்த நிலையில் குறித்த கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்களுக்கு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுக்கும் இடையிலான சந்திப்பு வெளிவிவகார அமைச்சின் பிரதி அமைச்சர் அலுவலகத்தில் நேற்று நண்பகல் அளவில் இடம்பெற்ற போது இவ்வாறான விடயம் தெரிவிக்கப்பட்டது.
சில ஊடகங்கள் நாடு தூய்மையடைவதனை விரும்பவில்லை என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சில அலைவரிசைகளின் பெயர் கதிரவனின் பேரில் இருந்தால் அவை இருளையே பரப்புவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். எனினும் நாட்டு மக்கள் நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டுமென்றே கோருகின்றனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களும் தூய்மையடைந்தால் நல்லது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்கள் என்ன சொன்னாலும் போதும் பயணத்தை நிறுத்தப் போவதில்லை என அவர் இதன் போது தெளிவாக தெரிவித்துள்ளார்.
வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் நேற்று மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் நடப்பட்டுள்ள பதாகையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ஒரு கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு பதாதை நடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் மத்தியில் இது பெரும் பரபரப்பையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பகுதியில் எவ்வளவு பகுதி தொல்லியலுக்கு உள்வாங்கப்பட்டுள்ளது, அதற்கான வட்டமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதா, எதிர்காலத்தில் அப்பகுதியில் புத்தபிகாரி வருமா என்ற கேள்வியில் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தொல்லியல் திணைக்களத்தின் குறித்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கடந்த இருபத்தெட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவோடிரவாக குச்சவெளி பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் பதாகை நடப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஓராம் திகதியன்று மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
இன்றைய தினம் புதிய வருடத்துக்கான பாராளுமன்ற அமர்வு ஆரம்பமாகியுள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனக்கு பேசுவதற்கான நேரம் தொடர்பாக சபாநாயகரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது தான் தன்னுடைய சிறப்பு உரிமைகள் தொடர்பாக சிறப்புரிமைகள் மீறப்படுகின்றது என்பது தொடர்பாகவும் தான் பேசுவதற்குரிய நேரம் ஒதுக்கப்படவில்லை என்பது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவருக்கு கடிதம் ஒன்றை டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வழங்கியிருந்ததாகவும் அதற்கான பதிலை இதுவரை வழங்கவில்லை எனவும் எனக்கான நேரமும் சரியாக ஒதுக்கப்படுவதில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையில் குற்றச்சாட்டொன்றினை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றேன். இவ்வளவு தூரம் பயணம் செய்து வந்து இங்கு பேசாமல் இருப்பது பொருத்தமற்றதாக அமையும். எனவே எனக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் சேவை செய்ய வேண்டும். எனவே எனக்கு பேசுவதற்குரிய நேரம் தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது தொடர்பாக சபாநாயகர் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சியினுடைய பிரதம கொறடா கயந்த கருணாதிலக இது தொடர்பாக எழுந்து குறிப்பிடுகின்றார். இந்த விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. இது தொடர்பாக நாங்கள் கூடி முடிவெடுப்போம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சபாநாயகர் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் பிரச்சினை தொடர்பாக தனிக்குழு அமைக்கப்பட்டு தீர்மானம் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் ஒருவரை கட்டி வைத்து தாக்குதல் நடத்தினார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர்.
தாக்குதல் சம்பவம் தொடர்பாக வெளியான காணொலி அடிப்படையாக கொண்டு கோப்பாய் போலீசாரினால் மூன்று பேரும் யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினால் இரண்டு பேரும் என ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் உடும்பிராய் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றுக்கு வந்த ஒருவர் அப்பகுதியில் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுப்பகத்தில் வழங்கியுள்ளார். சில தினங்களுக்கு பின்னர் அடிக்கடி நகை உரியவர்களிடம் வழங்கப்பட்டதா என வெதுப்பகத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் வெதுப்பகத்தில் இருந்த இளைஞர் குழு குறித்த நபரை கட்டி வைத்து தாக்கி காணொலியை வெளியிட்டது. குறித்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ள கோப்பாய் போலீசார் கைதானவர்களிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
சட்டம் தன் கடமையை செய்யும். குற்றவாளிகள் எவரையும் இந்த அரசு பாதுகாக்காது. அவர்கள் தப்பித்து ஓடவும் முடியாது என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பினார். இவருக்கு பதிலளித்த வகையில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிக்கையில், குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். எனவே அவசரப்பட வேண்டாம். சட்டம் தன் கடமையை செய்யும். குற்றவாளிகள் எவரையும் இந்த அரசு பாதுகாக்காது. அவர்கள் தப்பித்து ஓட முடியாது. குற்றங்கள் இழைத்தவர்கள் தண்டனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். இதில் அரசியல் தலையீடு இருக்க முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்கிருந்து கடல் மார்க்கமாக தமிழகத்தில் தஞ்சமடைந்த தங்களை மீள தாயகத்திற்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும் என கோரி இலங்கை ஏதிலிகள் சிலர் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளனர்.
சுமார் பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏதிலிகள் நேற்றைய தினம் குறித்த மனுவை கையளித்துள்ளனர். பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கை தமிழர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி முதல் இலங்கையிலிருந்து படகு வழியாக சட்டவிரோதமான முறையில் தனுஷ்கோடியில் தஞ்சமடைய தொடங்கினர். இதுவரை முன்னூற்று ஒன்பது இலங்கை தமிழர்கள் தனுஷ்கோடியில் கடல் வழியாக ஏதிலிகளாக தஞ்சமடைந்து மண்டபம் ஈழத்தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதில் பொருளாதார நெருக்கடி காரணமாக தஞ்சமடைந்த இலங்கை தமிழர்களை ஏதிலிகளாக இந்திய அரசாங்கம் இதுவரை பதிவு செய்யாத காரணத்தினால் அவர்களுக்கான எந்தவிதமான நிவாரணங்களும் கிடைக்கப்பெறுவதில்லை. இந்த நிலையில் வருமானமின்றி தவிக்கும் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த சட்டவிரோதமாக கடல் வழியாக அண்மையில் இலங்கைக்கு திரும்பி வந்துள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஏதிலிகளாக பதிவு செய்யாமல் உள்ள பதிமூன்று குடும்பத்தினரைச் சேர்ந்த தங்களை படகு மூலம் அல்லது விமானம் மூலம் மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறு கோரி நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து பாதிக்கப்பட்ட இலங்கை ஏதிலிகள் மனு ஒன்றை கையளித்துள்ளனர்.
இலங்கையிலேருந்து வந்திருக்கோம். எங்களை திருப்ப எங்களோட நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை, தொழில் செய்கிறதுக்கான வா வாய்ப்பும் இல்லை.
கை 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 ஆ
அதனால் எங்களை எங்களோட நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குண்ணே? எதனால போகணும்னு நீங்கள் விரும்புறீங்க அங்கேருந்து?
அங்கேருந்து பொருளாதார நெருக்கடியில் வந்து நாங்கள் இங்கே வந்து இப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறோம். இது எந்த ஒரு தொழில்துறை ஒன்றுமே இல்லை, வேலைக்கும் எடுக்கிறாங்களும் இல்லை. வேலைக்கு போகாமல் இந்த மனுஷி தனியாக கஷ்டப்படுறா இருந்துட்டு அங்கே போனாலும் கொஞ்சம் சுதந்திரமாக இருப்பாள். ஏண்டா எங்களோட சகோதரங்கள் இருக்குது, சகோதரங்கள் எங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த ஒரு நில சூழ்நிலையில் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் செய்ய இப்போ எங்களை எங்களை நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா? யார் யாரை பார்த்துருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி நாங்கள் கன பேரை பார்த்துருக்கோம், ஒன்றுத்தரும் ஒரு உதவியும் செய்யலை எங்களுக்கு. எந்த ஒரு உதவியும் இல்லாத காரணத்தால் தான் நாங்கள் இலங்கைக்கு போகிறதுக்கு வலிக்கிறோம்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.